அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி புதினா வச்சு ஒரு சட்னியும் பூசணி வச்சு வச்சு போண்டாவும் வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸி எடுத்திருக்கேன். அதில் கொத்தமல்லி, புதினா நமக்கு தேவையானது போட்டுக்கலாம். அஞ்சு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கால் முடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம். வெங்காயம் இருக்கட்டும், கடைசியாக நம்ம போட்டு எடுத்துடலாம். ஊற வச்ச புளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தேவையான அளவு உப்பு. சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதை தாளிக்கலாம். எண்ணெய், கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சாச்சு. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ போண்டா பண்ணிக்கலாம். இதான் பூசணிக்காய், உங்களுக்கு தெரியும். இதை கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இது பெரிய துண்டாக இருந்தால் நீங்கள் நம்ம அப்படியே துருவிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு கொர கொரன்னு துருவின மாதிரியே பண்ணிக்க போகிறேன். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நம்ம மாவு கலந்துக்கலாம் போண்டாவுக்கு. ஒரு பேசன் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளார ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தயிர், கெட்டி தயிர் போட்டிருக்கேன். ரொம்ப கொஞ்சம் புளிப்பில்லாத தயிர் தான், வீட்டிலையே போட்டது. இந்த தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிரோட ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா தயிரில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம வேறு தண்ணி ஊற்ற போகிறதில்ல, இந்த தண்ணியை தான் மாவு கலக்கவும். பத்தலைன்னா கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம், ஆனால் நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம இந்த மாதிரி துருவி வச்சுருக்கிற பூசணிக்காயும் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு மைதா, அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பூசணிக்காயிலையும் தண்ணி இருக்கும். இப்போ நம்ம போட்ட கொத்தமல்லி, புதினா, வெங்காயம் அதுலேயும் தண்ணி இருக்கும். இந்த தண்ணியே இதுக்கு போதுமானதாக இருக்குதான்னு பார்க்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எண்ணெய் காய வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெயிலேருந்து நல்லா இப்போ சூடாயிடுச்சு. ரெண்டு மூணு கரண்டி எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. எண்ணெயும் நல்லா சூடாகிருக்கு. அடுப்பில் கொஞ்சம் ஸ்லிம்மாக வச்சுக்கிட்டு நம்ம கையை வந்து தண்ணியில் நனைச்சி போண்டாவாக பிடிச்சி போட்டுற வேண்டியது தான். ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து இதை நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். நல்ல கலர் மாதிரி இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதும் எடுத்துடலாம். போண்டா இப்போ ரெடி ஆயிடுச்சு. பூசணிக்காய் போண்டா நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா மாவுலேயும் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயும் குடிக்காது, நேரமும் எடுக்காது. ரொம்ப நல்ல ஒரு பலகாரம் தான். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பண்ணியாச்சு, சட்னியும் வச்சாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.